Building doctor concrete bond என்பது பழைய Concrete பகுதிக்கும் புதிய Concrete கலவைக்கும் இடையே நல்ல பிணைப்பை ஏற்படுத்தி விரிசல்களை தடுத்து அதன் மூலம் ஏற்படும் நீர்க்கசிவை தடுக்க பயன்படுத்தப்படும் எபாக்சி பேஸ்ட் பாண்டிங் ஏஜென்ட் ஆகும். Building doctor Concrete பாண்டின் சிறப்பம்சங்கள்: ஹை பாண்டிங் ஸ்ட்ரெங்த் கொண்டது, நீர்க்கசிவை தடுக்கும், அப்ளை செய்வது எளிதானது, நீண்ட காலம் உழைக்கக்கூடியது, இணைப்புகளில் ஏற்படும் விரிசல்களை தடுக்கிறது. Roof, slab, beam, column, footing போன்ற அனைத்து விதமான பழைய Concrete பகுதிகளில் புதிய கான்கிரீட்டுகளை இணைக்க பயன்படுத்தலாம். Building doctor Concrete bond பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். Building doctor Concrete bond பயன்படுத்தக்கூடிய மேற்பரப்பில் பாசி, அழுக்கு, சிமெண்ட் துகள்கள், பெயிண்ட் போன்றவை படிந்திருந்தால் அவற்றை நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். பேஸ், ஹார்டனர் என இரண்டு பாகங்களாக வரும் Building doctor Concrete பாண்டை காணொளியில் காட்டியுள்ளபடி கலந்து கொள்ள வேண்டும். தயாராக உள்ள மேற்பகுதியில் நன்கு கலந்து இருக்கக்கூடிய Concrete பாண்டை நேரடியாக பிரஷ் உதவியுடன் அப்ளை செய்ய வேண்டும். Building doctor concrete bond apply செய்து குறைந்தபட்சம் இருபது நிமிடம் உலரவிட்டு அடுத்த முப்பது நிமிடத்திற்குள் புதிய Concrete கலவையை அந்த பகுதியில் போட்டுவிட வேண்டும். அதிக தாமதப்படுத்திவிட்டால் பழைய மற்றும் புதிய Concrete பகுதிகளுக்கு இடையே பிணைப்புகள் ஏற்படாமல் போவதற்கு வாய்ப்புள்ளதால் இந்த நேர இடைவெளியை சரியாக பின்பற்ற வேண்டியது அவசியம். எனவே Concrete கலவை தயாராக இருக்கும் பட்சத்தில் building doctor concrete bond apply செய்ய வேண்டும். Building doctor Concrete பாண்டின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building Doctor, Building Doctor.